வணக்கம் மக்களே, ப்ரௌனிலேயே கொஞ்சம் வித்தியாசமான அசார்ட்டட் ப்ரௌனி தான் இன்னைக்கு நாம பண்ண போகிறோம். பேருக்கு ஏற்ற மாதிரியே இந்த ப்ரௌனியோட டேஸ்ட்டுமே வித்தியாசமாக இருக்கும். இதுக்கு 150 கிராம் டார்க் சாக்லேட், 100 கிராம் பட்டரை டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் நான் 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ், ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 100 கிராம் சர்க்கரையை நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ப்ரௌன் சுகர் பிடிக்கும் அப்படின்னா 50 கிராம் சர்க்கரை, 50 கிராம் ப்ரௌன் சுகர் கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு இதை பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிற டார்க் சாக்லேட் பட்டர் மிக்சரை இது கூட சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ ட்ரை இன்க்ரீடியன்ஸ் பார்ட்டுக்கு போகலாம். இங்கே நான் 70 கிராம் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடரை நல்லா சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு காஃபியோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா 1 டேபிள் ஸ்பூன் காஃபி பவுடரையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நம்மளோட பேட்டர் ரெடி ஆயாச்சு. இதை க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிற டின்னுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஏதோ அசார்ட்டட் ப்ரௌனின்னு சொன்னீங்களே, என்ன இது ப்ரௌனி தானே பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு தோணுதா? இங்கிருந்து தான் இப்போ நம்மளோட அசார்ட்டட் ப்ரௌனிக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. இங்கே நான் நிறைய nuts, black choco chip, white choco சிப்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். இதை ஒவ்வொன்றா எடுத்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி லைனாக அசம்பிள் பண்ணிங்கன்னா பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி விதவிதமான டாப்பிங்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணுறது தான் அசார்ட்டட் ப்ரௌனியோட ஸ்பெஷல். அதாவது ஒரே ப்ரௌனி ஸ்லாப்ல உங்களுக்கு நிறைய ஃப்ளேவர்ஸ் இன்கார்பரேட் பண்ண முடியும். இப்போ இதை 22லேருந்து 25 நிமிஷத்துக்கு பேக் பண்ணி எடுத்து 1 மணி நேரத்துக்கு ஆற வச்சிடலாம். ப்ரௌனி ஆறுனதும் அதை ஓப்பன் பண்ணால் பார்க்கறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நீங்கள் அதை எப்படி கட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதுமே ரொம்ப முக்கியமான ஒன்று. அதாவது நீங்கள் எந்த ஆர்டரில் எல்லா டாப்பிங்ஸுமே வந்து அலைன் பண்ணீங்களோ அதே ஆர்டரில் தான் இதை நீங்கள் பீஸ் போடணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு ஒரு ப்ரௌனிலையும் ஒரு ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.